சரி, எப்படியோ ஒரு வழியா ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அம்மாக்காரிக்கு ஒரு போன் அடிப்போம்.
என்னடா சின்னதுரை, ஊருக்கு போய் சேர்ந்துட்டியா?
அம்மா, ஆமாம்மா, இன்னைக்கு இப்பதான் ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அதனாலதான் உனக்கு போன் அடிக்கேன். நீ சின்ன பொண்ணு எல்லாம் என்ன செய்றிய?
அப்படியா மக்கா? சரி மக்கா. இந்த நான் சின்ன பொண்ணு எல்லாம் வீட்டுல தான் இருக்கோம். அதான் நீ போயிட்டியா போன் பண்ணிட்டியான்னு சொல்லி உன் போனை பார்த்துக்கிட்டே இருந்தோம்யா.
அப்படியாம்மா, சரிம்மா, நான் வந்துட்டேன். இனிமே இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இங்க வேலையை நல்லபடியா பாக்கேன். நீங்க அங்க ஒழுங்கா பார்த்து இருந்துக்கிடுங்க. என்னம்மா?
சரி மக்கா, இந்தா சின்ன பொண்ணு கிட்ட போனை கொடுக்குறேன், பேசு.
என்னங்க பண்றீங்க? ஊருக்கு போயிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
ஆ சின்ன பொண்ணு, நான் வந்து சேர்ந்துட்டேன் சின்ன பொண்ணு. நான் இனிமே தான் சின்ன பொண்ணு சாப்பிடணும். இனிமே தான் வேலைக்கு போக போறேன். சரியா? நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு உனக்கு சாயங்காலம் போன் போடுறேன். சரியா?
ஆ சரிங்க, உடம்ப பாத்துக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் கால் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரி சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க.
அடுத்த நாள் காலை. போல காப்பி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க அத்தை, இதை எடுத்துட்டு வரேன் அத்தை.
எம்மா, எனக்கு ஒரு பூஸ்ட் வேணுமா?
பூஸ்ட் வேணுமா என் மக்கா? இந்த உனக்கு போட்டு சொல்றேன். மருமவளே, உனக்கு ஒரு பூஸ்ட் ஒண்ணு போட்டு கொண்டா.
எத்தே, இந்தாங்க அத்தை காபி. ஏமாடி ராதிகா, இந்தா உன் பூஸ்ட்.
குடுங்க அண்ணி, குடுங்க, நல்ல பூஸ்ட்.
ஏமாடி ராதிகா, பாத்து குடி, பூஸ்டோட சேர்த்து கப்பும் உள்ள போயிட போகுது.
ஏன் அண்ணி என்ன கிண்டல் பண்றீங்க?
என்ன மருமவள மச மசன்னு இங்கே நின்னுகிட்டு இருக்கா? மத்தியான சாப்பாடு யாரு ரெடி பண்ணுவா? போயிட்டு மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணுற வேலையை பாரு போ. சும்மா இங்க நின்னுகிட்டு நேரத்தை ஓப்பி அடிச்சிட்டு இருக்காத. ஆல்ரெடி நேரம் ஆயிட்டு போ. மருமவள, அடுப்பாங்கரையில அவ்வளவு பாத்திரமும் அப்படியே கழுவாம கிடக்கு. பாத்ரூம் போய் பாத்தீங்கன்னா துணியை ஃபுல்லா அந்தந்தாக்கெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு வச்சிருக்கா. நீ என்ன வேலை செய்யறான்னு எனக்கு தெரியல. இங்க நின்னு கதை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கா. போயிட்டு அங்க உள்ள வேலையெல்லாம் முடி.
ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? எல்லா வேலையும் நான் தானே அத்தை பாக்குறேன். இப்படி சொன்னா எப்படி அத்தை?
மருமவள நல்லா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கா. மருமவள, நீ என்ன சொல்லுறமோ அதை கேட்க மாட்டக்கா. கூட கூட வாய் பேசிக்கிட்டு இருக்கா. சரியா? ஒழுங்கா சொல்ற வேலையை போய் செய்யி. வீண் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத தண்டத்துக்கு. சரியா? போயிட்டு வேலையை பாரு உள்ள போய். அவளை வேற உள்ள வச்சுக்கிட்டு இருக்கா, இங்க வந்து வாய் பேசிக்கிட்டு கிடக்குறது.
ஆ சரிங்க அத்தை, திட்டாதீங்க அத்தை. நான் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சு வைக்கிறேன் அத்தை.
போ போ, போயிட்டு வேலையை பாரு. கதை அடிக்கிறதுக்கு வருவா. ஆமா, நான் பெத்த மவளே, வாமா வா. என்ன மூஞ்செல்லாம் ஒரே வாடி இருக்கு, என்னாச்சு, என்ன விஷயம்? உன் மாமியார் காரி கூட மறுபடியும் சண்டை போட்டியா என்ன? என்னம்மா சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது, உன் மூஞ்சி எப்படி இருக்குன்னு இத்தனை நாள் உன்னை வளர்த்து எனக்கு தெரியாதோ? என்கிட்டயே மறைச்சிட்டு இருக்கியா? சரி சரி, என்ன நடந்துச்சு, நடந்த விஷயத்த சொல்லு.
ஏம்மா, உன் மாப்பிள்ளைக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிட்டுமா, அதான் என்ன பண்றதுனே தெரியல. கொஞ்சம் பணம் தேவைப்படுதுமா, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியலம்மா, அதாம்மா.
அவரு தூக்கமே இல்லாம இருக்காருமா, தலைகாலு புரியாம என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. கடன் கொடுத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்கம்மா, என்ன போய் சொல்றதுன்னே தெரியலம்மா. இப்போ வந்து இக்கட்டான சூழ்நிலையில இருக்கோம், யார்கிட்ட பணம் கேட்கறதுன்னு தெரியல. நீ வேற இப்பதான் அண்ணன் கல்யாணம் முடிச்சிருக்க, இல்லைன்னா உன்கிட்ட கேட்பேன். என்ன பண்றதுனே தெரியலம்மா.
நான் பெத்த மொவல, ஏம்மா நீ எதுக்கு கவலைப்படுறா? உங்க அண்ணி வரும்போது 50 பவுன் நகையோட வந்தான்ல, அதுல ஒரு 25 பவுனை எடுப்போம். எடுத்து உன் நகை எனக்கு நான் தாரம் பெத்த மொவலே.
ஏம்மா நீ இப்படி சொல்ற, அண்ணி எப்படிம்மா அவங்க நகையெல்லாம் தருவாங்க? அவங்க வீட்டுல கொடுத்தது இல்லம்மா.
என்ன தெரியும் உங்க அன்னிக்காரிக்கு. நம்ம சொல்லவே வேண்டாம். சொல்லாம ஒரு 25 பவுன் நகையை எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு கவரிங் நகையை வாங்கி வச்சிருவோம். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்னம்மா இப்படி சொல்றா? அன்னிக்கும் அண்ணனுக்கும் ஒரு நாள் தெரிய வந்தா என்னம்மா பண்றது?
அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது மோவல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். உன் அம்மாக்காரி இருக்கலாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடு.
ஏத்தே சாப்பாடு ரெடி ஆயிடுதே, வாங்க சாப்பிடுங்க. நாத்து வாமா, நீயும் வந்து சாப்பிடு வா.
மருமோல என்ன சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கா?
ஏத்தே பருப்பும் அப்பளமும் முட்டையும் தான் பொரிச்சு வச்சிருக்கேன் அத்தை.
என்ன மருமோல சொல்லுதா? உன் நாத்தனார்காரி ஊர்ல இருந்து வந்திருக்கா, அவளுக்கு பருப்பு அப்பளமும் முட்டையும் பொரிச்சு வச்சிருக்கா. நேரா போ, கடைக்கு போயிட்டு கறி வாங்கிட்டு வா போ. கறி, கோழிக்கறி, மட்டன், சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை, நான் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன் அத்தை, சரிங்களா? அது வரைக்கும் ரெண்டு பேரும் இருந்துக்கோங்க. எம்மாடி ராதிகா, உனக்கு எதுவும் வேணுமா?
என்னி எனக்கு எதுவும் வேண்டாம் அண்ணி. ஏம்மா எப்படிம்மா இப்ப நகையெல்லாம் எடுக்க போறோம்? அது பீரோ பூட்டி வச்சிருக்கோம்லம்மா, எப்படிம்மா நீ அன்னைக்கு தெரியாம அதெல்லாம் எடுப்ப? எனக்கு ஒன்னும் புரியலம்மா, எனக்கு கை காலே நிக்க மாட்டேங்குது, தலை சுத்துதுமா.
எம்மாடி நான் பெத்த மொவல, இருமா, சாவி எங்க இருக்கு, உங்க அன்னிக்காரி எங்க வச்சிருக்கான்னு எனக்கு தெரியுமா. இரு, நான் போயிட்டு உனக்கு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா நீ போய் எடுத்துட்டு வா, அதுக்குள்ள அண்ணி வராங்களா இல்லையான்னு நான் வெளியே இருந்து பாக்குறேன், சரியா? சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாமா.
எம்மா என் செல்ல மொவலை, இந்தம்மா உங்க அன்னிக்காரி நகையை தூக்கிட்டு வந்திருக்கேன். இந்தா, இதுல 25 பவுன் இருக்கு. இதை கொண்டு போயிட்டு உங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து உங்க கடனை அடைங்கம்மா, சரியாம்மா?
ஏம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா நான் இந்த நகையை எடுத்து என்னுடைய பேக்ல வச்சுக்கிறேன், சரியா? அண்ணி வர நேரமாச்சு, நம்ம போயிட்டு உட்காந்து சாப்பிட்றோம்மா. ஏம்மா அண்ணி கிட்ட இப்ப என்னம்மா சொல்லுவே? நகை இல்லைன்னு அன்னிக்கு தெரிஞ்சிரும்லாமா போய் பீரோ திறந்து பார்த்தா?
மக்கா அதுக்கு தான் நான் மக்கா நான் கவரி நகையை வச்சுட்டு புது நகையை எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்க அண்ணி வந்து பார்த்தாலும் அதே மாதிரி கவரி நகை உள்ள இருக்கும். அதனால உங்க அண்ணிக்கு எந்த சந்தேகமும் வராது மக்கா.
ஆ சரிம்மா.
ஐயோ ரொம்ப டைம் ஆயிட்டே, மாமியாரும் நாத்தும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. சரி வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம். ஏத்தே வாங்கத்தே சாப்பிடுவோம். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சமைச்சா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டாத்தே. வா நாத்தே போய் சாப்பிடுவோம்.
ஏய்யா சூப்பர் அண்ணி, சூப்பர்.
வா வா, சாப்பிட்டு வருவோம்.
ஆ மருமோல, எல்லாத்தையும் எடுத்து வை. என் மகன் நல்ல பசியில இருப்பா. அங்க இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கா, ரொம்ப டயர்டா இருப்பா. நீ எல்லாத்தையும் எடுத்து வையுமா, அவ சாப்பிட வரோம்.
ஆ சரிங்க அத்தே. நாத்து, உனக்கு பிடிச்ச பிரியாணி, குண்டு குண்டு குலோப் ஜாம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா? வா, போயிட்டு சாப்பிடுவோம்.
ஐயா ஜாலி. சரிங்க, நீ வாங்க, நீ சாப்பிடுவோம். எம்மா வா.
மருமோல, என் மவளுக்கு இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து தட்டில் அடுக்கி நிறைச்சு வை. அவன் நல்லா சாப்பிட்டுட்டு.
ஆ சரிங்க அத்தே. இந்தா நாத்து பிரியாணி, இந்தா குண்டு குண்டு குலோப் ஜாம்.
மருமவள, அந்த சிக்கன் 65, அப்புறம் அந்த பாயாசம், இருக்கிற என்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து முகம் கிட்ட வை. நீ மசம் மசம் நின்னுகிட்டு இருக்காத.
ஆ போதும் அண்ணி, போதும், நான் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன், சரிங்களா?
ஆ சரிம்மா ராதிகா, பொறுமையா சாப்பிடு சரியா? நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ பொறுமையா சாப்பிட்டுட்டு எழுதுக்கணும் சரியா?
ஆ மருமவள, என் தட்டுலயே கொஞ்சம் பிரியாணியை கொண்டா.
ஆ இந்தாங்க அத்தே, சாப்பிடுங்க.
அங், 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 அங். அங், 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 அங். என்ன பிரியாணி சூப்பரா இருக்கு அண்ணி.
அப்படியா நாத்து? சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. உனக்கு பிடிக்கும்னு திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணியும் சிக்கன் 65யும் வாங்கிட்டு வந்தேன் சரியா? கூச்சப்படாம சாப்பிடு.
நான் கூச்செல்லாம் பட மாட்டேன் அண்ணி. அந்த 65 காலி ஆயிட்டு பாருங்க, எடுத்து வைங்க. சரிம்மா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன் சரியா? அங்க அவர் மட்டும் தனியா இருப்பாரு.
நான் பெத்த முவளே, எவ்வளவு பாசம் வீட்டுக்கார மேல உனக்கு. ஏன் முவளா இது? சரிம்மா, பாத்து போயிட்டு வா.
சரிம்மா ராதிகா, பார்த்து போயிட்டு வா. எனக்கு அடுப்பங்கரையில வேலை இருக்கு சரியா? நான் போயிட்டு வேலையை பார்க்கறேன்.
எம்மா, அன்னைக்கு தெரியாம பாத்துக்கோ சரியா? நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்றேன்.
சரி மவளே, பார்த்து போ. போயிட்டு எல்லாமே என்ன என்னன்னு பாரு. போயிட்டு அந்த பிசினஸ் எல்லா வேலையும் முடிச்சிட்டு எனக்கு ஒரு போன் அடி, என்னம்மா?
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.